ஹர்திக் பாண்டியா இருந்த வரைக்கும் குஜராத் டீம் எப்படி இருந்துச்சு? ஹர்திக் பாண்டியா அந்த டீமை விட்டு போனார், அதுக்கப்புறம் எல்லாம் போச்சு. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் குஜராத் டீமோட நிலமை வந்து இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குஜராத்தோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, இவங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குஜராத்தோட ஸ்ட்ரென்த்துன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களோட பேட்டிங் டாப் ஆர்டர் சூப்பராக வந்துருக்குங்க. ஃபஸ்ட்டு சுப்மன் கில்லும் ஜோஸ் பட்லரும் தான் வந்து ஓப்பனிங்கில் களமிறங்குற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஒன் டவுனாக வந்து சாய் சுதர்ஷன் வந்து களமிறங்குவார். அதனால் ஓவராலாக இவங்களோட டாப் ஆர்டர் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. இது வந்து குஜராத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா இவங்களோட பவுலிங் வந்து ரொம்ப பேலன்ஸாக வந்திருக்குங்க. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸில் இவங்க கிட்ட யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிராஜ் இருக்காரு, ரபாடா, பிரசித் கிருஷ்ணா அப்படின்னு நல்ல நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து இருக்காங்க. அதே மாதிரி ஸ்பின்னர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரஷீத் கான் இருக்காரு, சாய் கிஷோர் இருக்காரு. அதனால் ஓவராலாக குஜராத்தோட பவுலிங் டிபார்ட்மெண்ட்டே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்குங்க. இதுதான் குஜராத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக வந்திருக்கு. அடுத்து குஜராத்தோட வீக்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட மிடில் ஆர்டர் வந்து கொஞ்சம் வீக்காக வந்திருக்குங்க. டாப் ஆர்டர் வந்து இவங்க கிட்ட என்னதான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டண்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ் வந்து இல்லை. இது வந்து குஜராத்துக்கு ஒரு பெரிய வீக்னஸாக வந்திருக்கு. இன்னொரு பக்கம் மிடில் ஆர்டர் தான் சரியில்லை, லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேனாவது நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸும் அந்த அளவு வந்து சரியில்லை. அதனால் குஜராத் டீமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களோட டாப் ஆர்டர் மட்டும்தான் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மிடில் ஆர்டர், லோவர் ஆர்டர் கொஞ்சம் வந்து சுமாராக தாங்க வந்திருக்கு. இதுதான் குஜராத்துக்கு ஒரு பெரிய டிராபேக்காக வந்திருக்கு. ஆனால் ஓவராலாக குஜராத் டீமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆன் பேப்பரில் குஜராத் டீமோட பவுலிங் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஆனால் பேட்டிங்கில் ஒரு சில பிரச்சனைகள் வந்து இருந்தாலும் இந்த டீம் வந்து ஒரு நல்ல டீம் மாதிரி தாங்க தெரியுது. குஜராத்தோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஓப்பனிங்கில் சுப்மன் கில், ஜோஸ் பட்லர் இவங்க தாங்க களமிறங்க அதிக சான்சஸ் வந்து இருக்கு. அதுக்கப்புறம் ஒன் டவுனாக நம்மளோட தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் வந்து களமிறங்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மிடில் ஆர்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிலிப்ஸு, ஷாருக் கான், ராகுல் திவாத்தியா, அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் இவங்க வந்து களமிறங்க அதிக சான்சஸ் வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் ரஷீத் கான், சாய் கிஷோர், ரபாடா இல்லைன்னா ஜெரால்ட் கோட்ஸி, அப்புறம் வந்து நம்மளோட முகமது சிராஜ், அப்புறம் வந்து இம்பாக்ட் பிளேயராக பிரசித் கிருஷ்ணா இவங்க தாங்க வந்து களமிறங்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் குஜராத்தோட ப்ராபபிள் பிளேயிங் லெவனாக இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. மேபி இதில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வரலாம். இதில் என்ன மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வராங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். உண்மையிலே இந்த டீமை பார்க்கும்போது இதில் ஹர்திக் பாண்டியா இல்லாதது ரொம்ப கஷ்டமாக வந்திருக்குங்க. ஏன்னா இந்த குஜராத் டீமில் மட்டும் இன்னும் ஹர்திக் பாண்டியா இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் குஜராத் டீம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான டீமாக வந்துருந்துருக்கும். ஏன்னா ஹர்திக் பாண்டியா இருந்த வரைக்கும் குஜராத் டீம் வந்து எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்கன்னு தெரியும். ஆனால் ஹர்திக் பாண்டியா அந்த டீமை விட்டு வெளியே வந்தவொடனே அப்படியே இந்த டீமோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சி போச்சுங்க. இந்த தடவை குஜராத் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த குஜராத் டீமை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.